ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய மரியாதையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த வாரத்தில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் 4 முதல் 10ஆம் தேதி வரைக்கும் உண்டான பலன்கள். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி வாரமாகவும், நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும் வாரமாகவும், பண வரவும் மனதில் மகிழ்ச்சியும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் வாரமாகவும் இருக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த மார்ச் மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்பம் ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் மகர வீட்டில் இருக்கிறார், புதன் கும்பராசியில் இருக்கிறார். மார்ச் 7ஆம் தேதி மீனத்திற்கு இடம்பெயர்கிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார், சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் துலாம், விருட்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் உள்ளதால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூரியன் உங்கள் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு உதவிகள் வந்து சேரும். புதிய நண்பர்கள் மூலம் உங்கள் தொழிலை மேம்படுத்துவீர்கள். தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாதீர்கள். செவ்வாய் 3ஆம் வீட்டில் இருப்பதால் வெளியூர் பயணங்களில் வயிறு கோளாறுகள் ஏற்படலாம். கணவன் மனைவி உறவு கசப்பாகவே இருக்கும். புதன் 4 மற்றும் 5ஆம் வீட்டில் இருப்பதால் சொத்து விற்பனை தள்ளி போகும். பிள்ளைகளால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வந்து சேரும். குரு பகவான் 6ஆம் வீட்டில் இருப்பதால் தள்ளி போன திருமணம் உடனடியாக நடக்கும். பொருளாதாரம் மேம்படும். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். சுக்கிரன் 3ஆம் இடத்தில் இருப்பதால் வெளிவட்டார செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். பெரியோர்களால் ஆலோசனையை வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பதால் கூட இருந்து குழி பறித்தவர்கள் அழிந்து போவார்கள். வியாபாரத்தில் அதிக லாபம் பார்ப்பீர்கள். ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமாக பலனை கொடுக்கும். ராகு 6ஆம் வீட்டில் இருப்பதால் ஆடல் பாடல் கேளிக்கைகள் மனம் ஈடுபடும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக நடக்கும். கேது 12ஆம் இடத்தில் இருப்பதால் தொழிலை அக்கறையுடன் நடத்துவீர்கள். நண்பர்கள் உதவி உண்டு. உங்களை அதிகம் நம்ப வேண்டாம். அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருப்பது மிகவும் நன்மையை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.